8/8/2025 வெள்ளிக்கிழமை அன்று varalashmi விரதம் வருகிறது. varalashmi விரதம் உங்கள் வீட்டில் எப்படி நீங்கள் வழிபாடு செய்வீங்களோ அந்த முறைப்படி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அப்படி பூஜை செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி கொஞ்சம் வெட்டிவேர், வெள்ளை மொச்சை ஒரு கைப்பிடி அளவு, விரலி மஞ்சள் இல்லைன்னா குண்டு மஞ்சள் ஒன்று வச்சுருங்க. மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபாடு செஞ்சுட்டு ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் சுக்கிர பகவானே போற்றி அப்படின்னு சொல்லி ஒரு மஞ்சள் நிற துணியை வைத்து அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த மூன்று பொருளையும் வச்சு ஒரு சின்ன முடிச்சாக கட்டிக்கோங்க. அந்த மகாலட்சுமி தாயாரை மனதார நினச்சிட்டு அந்த முடிச்சை நீங்கள் நிலைவாசலில் கட்டிவிடணும். இப்படி கட்டுறதுனால நம் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கும், மங்களங்கள் உண்டாகும், தொழில் சிறப்பாக நடக்கும், வர வேண்டிய பணம் வந்து சேரும். பணம் எந்த வழியில் வருதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு பல வழிகளில் பண வரவு வரும். இந்த மூட்டையை வீட்டில் கட்டுறது மாதிரி தொழில் செய்யும் இடத்துலையும் நீங்கள் கட்டிக்கலாம், லாபம் கிடைக்கும். varalashmi pooja அன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் முழு நம்பிக்கையோட செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். 16 செல்வங்களும் வீடு தேடி வரும்.